5 செய்தி. இந்த மனவளக்கலை பயிற்சி வகுப்பு இதெல்லாம் நம்முடைய இந்து மதத்துக்கு புதுமையானது. நம்முடைய மதம் எப்படி வளர்ந்தது அப்படின்னு கேட்டால், நேராக கோயிலுக்கு போவோம், அர்ச்சனை பண்ணுவோம், தேங்காய் பழம் வாங்குவோம், வீட்டுக்கு வந்துடுவோம். அதுலேயும் நம்முடைய தேங்காய் நமக்கு வரலைன்னா ரொம்ப வருத்தப்படுவோம். சின்ன தேங்காய் வந்துருச்சுன்னு சொன்னால் ரொம்ப வேதனையாக போயிடும். நான் பெரிய தேங்காயாக கொடுத்தேன், எனக்கு சின்ன தேங்காயாக கொடுத்துட்டாரு அப்படின்னு. சில பேர் அதுக்கு அந்த கோயில் சிவாச்சாரியார்ட்ட சண்டைக்கே போயிடுவாங்க. நான் கொடுத்த காய் பெரிய காய், நீ சின்ன காயாக திருப்பி கொடுக்குறியே அப்படின்னு. அவர் என்ன பண்ணுவார், பாவம் பரவாயில்லம்மா அடுத்த முறை நான் மாற்றி கொடுக்குறேன்பார். இப்படி தான் ஒருத்தர் தான் ஒருத்தர் கொடுத்து கொடுத்து நீ வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு அவங்களுக்கும் வேறு பிரச்சனையை உண்டு பண்ணுவான். இதுதான் நம்முடைய பழக்கம். ஒரு கோயில் அப்படின்னு போனால் சாமி கும்பிட்டோமா, பொங்கல் சாப்பிட்டோமா, புளியோதரை சாப்பிட்டோமா, பொங்கல் சாப்பிட்டு பெருமாள் கோயில் தூண்லேயே தடவுனோமா, அதோடு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோமா, நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறோம். பயிற்சி பயிற்சி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் கொடுக்கறதுக்கு இடம் இல்லை. ஒரு சின்ன கதை சொல்கிறேன். பீர்பால் அக்பருடைய சபையில் உட்கார்ந்துருக்கார். எனக்கு சவுண்டு பிடிக்காதுங்க, சவுண்டு குறைச்சி வைக்கணும் எனக்கு. பீர்பால் அக்பருடைய சபையில் உட்கார்ந்துருக்கிறார். ஒரு அரசர் என்ன பண்ணாரு பாருங்க, ஒரு மண்பானைக்குள்ள ஒரு சொரக்கா, பானையிலேருந்து உடைக்க முடியாது, பானையை உடைக்க முடியாது, அது உள்ளே இருக்குது. அனுப்பிச்சிட்டு இது மாதிரி ஒன்று நீ எனக்கு அனுப்பு பார்ப்போன்னார். மற்றவன்னா யோசிப்பான், சொரக்காயை எடுத்து மண்பானைக்குள்ளே சொருக முடியாது. எங்கேயாவது ஒரு சொரக்காயை எடுத்து நீங்கள் மண்பானைக்குள்ளே சொருகிட முடியுமா? மண்பானையோட வடிவத்துக்கு வருமா? வராது. நீ உண்மையான புத்திசாலி, உன்னுடைய அமைச்சரவையில் இருக்கிறான்னு சொன்னால் எனக்கு இது மாதிரி ஒரு சொரக்காய் நீ அனுப்பி வை அப்படின்னார். அக்பர் இப்படி யோசிக்கிறார், என்னடா இது நம்மளை இப்படி சோதிக்கிறான். பீர்பால் சொன்னார், ஒரு 6 மாதம் வெயிட் பண்ண சொல்லுன்னார். அவனை ஒரு 6 மாதம் வெயிட் பண்ண சொல்லு அப்படின்னார். 6 மாதம் கழித்து அதே மாதிரி பானையில் சொரக்காய் அனுப்பிச்சி விட்டார். எப்படி அனுப்புனேன் அப்படின்னு அக்பர் கேட்டார். உடனே ரெடிமேடாக வராதுங்க, அந்த சொரக்காய் பிஞ்சு விட்ட உடனேயே நாம் ஒரு பானைக்குள்ளே விட்டுறணும். அந்த சொரக்காய் பிஞ்சு விட்ட உடனே அந்த பானைக்குள்ளே விட்டுட்டா அந்த பானை என்ன ஷேப்போ அந்த ஷேப்புக்கே அந்த சொரக்காய் வந்துடும். இதை விட்டுட்டு நீங்கள் சொரக்காயை கொண்டு போய் பானைக்குள்ளே சொருக முடியாது. பானையில் பிஞ்சு உள்ளே விட்டுட்டா அது சொரக்காய் வடிவத்துக்கு வந்துடும் அப்படின்னார். இதைத்தான் வேதாத்ரி மகரிஷி உங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறார். புரியுதா? உங்கள் மனசு தாறுமாறாக போகக்கூடியது. முதல்லயே அதுக்குரிய ஒரு கட்டமைப்பை கொடுத்து அதுக்குள்ள பயிற்சின்னு உங்களை உள்ளே விட்டுட்டா இந்த சொரக்கா தெய்வமான பானைக்கு உரிய அளவில் கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு பயிற்சி கொடுத்துருக்கிறார்.
அதாவது ஒழுக்கம்னா என்ன, பண்பாடுன்னா என்ன, தன்னுடைய குணங்களை சீரமைத்து கொள்வதுங்கிறது என்ன, என்னென்ன பண்ணுனா உடம்பு நல்லாயிருக்கும், மனசு நல்லாயிருக்கும். அது வந்து மேஜிக்கலாக ஒன் டே வராது. சொரக்கா பானையில் தயாராகிற மாதிரி தயாராகணும் தெரியுமா? உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? எக்ஸ்போர்ட் வாட்டர் மெலான், எது வாட்டர் மெலான்ங்கிறது? தர்பூசணிம்போம் எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன சொல்வீங்கன்னு எனக்கு தெரியல. ஆ, வத்தல் பழமா என்னமோ சொல்லிக்கிங்க. எங்களுக்கு என்ன, உள்ளே சேப்பாக இருக்கும், வெளியே பச்சையாக இருக்கும் இல்லையா? நாங்கள் தர்பூசணிம்போம் மெட்ராஸில். ஆச்சா, இந்த தர்பூசணியை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறான், வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறான் தர்பூசணியை. ஒரு ப்ராப்ளம் எடுத்துங்க. ஒரு ஷிப் இருக்குது, ஒரு பெரிய கப்பல் இருக்குது. கப்பலில் 10,000 தர்பூசணியை ஏற்றுமதி பண்ணுன்னா இவனுக்கு லாபம் ஒரு 10,000 ரூபாய் வரும் அப்படின்னு கணக்கு பண்ணிக்கோங்க. அதே இடத்துக்குள்ள தர்பூசணியை 10,000க்கு பதிலாக 12,000 ஆக்கிட்டா, ஏற்றிட்டா 12,000 ரூபாய் வரும் இவனுக்கு. இவன் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறான், தர்பூசணியில் என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க? முழுக்குன்னு இப்படி உருண்டையாக இருக்கும். ஆச்சா, இதுக்கு பக்கத்தில் அடுத்த தர்பூசணி அடுக்குனா எப்படி இருக்கும்? முழுக்குன்னு உருண்டையாக இருக்கும். நடுவில் ஒரு கையை உள்ளே விடலாம், மேலே ஒரு கையை உள்ளே விடலாம், காலி இடம் இருக்கும். ஒரு பையன் மட்டும் கண்டுபிடிச்சான், இந்த காலி இடத்தையும் ஃபில்லப் பண்ணுற மாதிரி தர்பூசணியை மாற்றிட்டா நாம் 12,000 ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு. எப்படி நான் மாற்றுவேன்னா, ஏன் இந்த தர்பூசணி மட்டும் ஓவல் சைஸில் காய்க்கணும், சதுர சதுரமாக காய்ச்சா செங்கல் மேலே செங்கல் அடுக்கிற மாதிரி இடைவெளி இல்லாமல் அடுக்கலாம், 12,000 ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சான். You won't believe, சதுரமாக காய்க்கிற தர்பூசணியை உண்டு பண்ணிட்டான். சதுரமாக, only for the purpose of shipment. நீங்கள் ஷிப்பில் ஏற்றி வெளியே அனுப்புகிற போது 10,000 காய் அனுப்பின இடத்துல 12,000 காய் அனுப்பலாம். லாரியில் வந்து 10,000 காய் ஏற்றின இடத்துல 12,000 காய் ஏற்றலாம். என்ன லாபம்? வியாபாரிக்கும் விவசாயிக்கும் 2,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா லாபம். தர்பூசணி இயற்கையாக இருக்கிற வடிவத்திலேருந்து, ஓவல் வடிவத்திலேருந்து ஸ்கொயராக மாற்றலாம்னு கண்டுபிடிச்சதால எக்கானமி மாறுது, ஒரு விவசாயி வாழ்க்கை மாறுது, வியாபாரி வாழ்க்கை மாறுது, ஷிப்பில் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனில் செலவு குறையுது. இதே மாதிரி அதது அதது இஷ்டத்துக்கு போகிறத கொஞ்சம் நிறுத்தி, இந்த வார்த்தையை கவனிங்க, அதது அதது இஷ்டத்துக்கு போகிறத நிறுத்தி ஓரளவு ஒழுங்கான வடிவத்துக்குள்ளே கொண்டாந்துட்டா எல்லாருக்கும் லாபம். நம்ம மனசு அது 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 இஷ்டத்துக்கு அலைஞ்சதை ஸ்கொயர் தர்பூசணியா மாத்துற இடத்துக்கு பேர் தான் அறிவுத்திருக்கோயில் அப்படின்னு பேர். அவ்வளவுதான்.
ரொம்ப உங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்துகிற இடம், இன்னும் பல நன்மைகளை கூடுதலாக ஆக்குகிற இடம். எப்படி அது முடியும்? Is it practically possible அப்படின்னா எஸ், it is possible. நம்முடைய குவாலிட்டிஸ்னு ஒன்று இருக்குது. இந்த இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், கோபம் வராதவங்க இங்கே யாராவது இருக்கீங்களா? கோபமே எனக்கு வராதுன்னு சொல்கிறவங்க யாராவது இருக்கீங்களா? உங்கள் மாமியார் வந்திருந்தா காட்டி கொடுத்துருவாங்க. கோபம் வராதவங்க அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? ஏன் நமக்கு கோபம் வருது? என் ஒய்ஃப் நம்மகிட்ட சிரிப்பு சிரிக்கிறாங்க, ஊரெல்லாம் கேட்குறாரு, ஊரெல்லாம் கேட்குறாரு, இவர் எப்படின்னு வீட்டில் வந்து பார்த்தா தான் தெரியும் சொல்லி நினச்சிட்டு போகிறாங்க. அதனால என்ன, அவங்களுக்கு சந்தோஷமே அந்த 2 மணி நேரம் தான், வேற என்ன. நான் எதுக்கு சொல்ல வரேன், கோபம் வராத ஆளே கிடையாது இல்லையா? ஆனால் ஒவ்வொருத்தர் கோபத்தை ஒவ்வொரு மாதிரி வெளிப்படுத்துவாங்க. சில பேர் கோபத்தை எப்படி வெளிப்படுத்துவாங்கன்னா கடுஞ்சொல் சொல்லுவாங்க. சில பேர் கோபத்தை கடுஞ்சொல் சொல்ல மாட்டாங்க, பாத்திரத்து மேலே காட்டுவாங்க. டம் டும் டமால் டுமில் டிம் அப்படின்னு உள்ளுக்குள்ளே போட்டு அதை வெளிப்படுத்துவாங்க. இன்னும் சில பேர் கோபத்தை எப்படி வெளிக்காட்டுவாங்கன்னா அப்படின்ட்டு பேசாமல் போவாங்க. நிஜமாவே நடந்ததுங்க. 60ஆம் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அம்மாட்ட கேட்டாங்க, உங்கள் வீட்டுக்காரரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? 60 வருஷம் அவர் வாழ்ந்ததை அந்த அம்மா ஒன்றும் பொழிப்புரை விளக்க உரை ஒன்றுமே எழுதலை. இந்த எல்லாம் முடிச்சுட்டாங்க. இவன் ஒரு மனுஷனா? அந்த அம்மா ஒரே வார்த்தை அப்படின்ட்டு அவங்க கூட பேசாமல் போயிட்டாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன், கோபமோ ஆத்திரமோ பகையோ வராதவங்க இல்லை. இது ஏன் வருதுன்னு யாராவது யோசிச்சிங்களா? ஏன் எனக்கு இன்னொன்று சொல்லட்டுமா, எனக்கு தெரிஞ்சு வருதா தெரியாமல் வருதா? எனக்கு தெரிஞ்சு வருதா தெரியாம? தெரிஞ்சு வந்தால் நிறுத்தி விடலாம், தெரியாமே வந்துட்டேன். இப்போ நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஒரு பாம்பு வருது அப்படி, எப்பா ஒரு பாம்பு வருது கொஞ்சம் பாருப்பா அப்படின்னு சொல்லிடலாம். நான் எதுவுமே இல்லாமல் உட்காந்துருக்கேன், திடீர்னு புத்தர் தலைமையில் பாம்பு படம் எடுத்த மாதிரி என் தலைமையில் ஏறி உட்காந்தா நான் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அது என் தலைமையில் உட்காந்துருக்கு. இப்போ அடிங்கடான்னு சொல்லவும் முடியாது. அவன் தலையை அடிப்பானா பாம்பு அடிப்பானா, என் நிலைமை என்ன ஆகும்? இந்த எங்கேருந்துப்பா வந்தது, இது எப்படிப்பா பின்பக்கமாக ஏறிச்சு, இது எப்படிப்பா என் தலைமையில் ஏறி உட்காந்து இந்த ஆட்டம் ஆடுது தெரியல. நம்முடைய கோபம் எங்கேருந்து கிளம்புது? சரி, நம்முடைய காமம், இந்த வயசுல இந்த காமம் வரலாமா அப்படின்னு சில பேரை பார்த்தா அருவருப்பாக இருக்கும். வயசு 82 ஆன ஒருத்தர் சார் 5 வயசு பெண் குழந்தைகிட்ட தப்பாக நடந்தார்னு எங்கள் ஊரில் உள்ள வச்சான்.
போஸ்கோ சட்டத்தில் 82 வயசான பெரியவர், அவருடைய 82 வயசு எவ்வளோ பெரிய வயசு. குழந்தை யார்? பெண் குழந்தை, 5 வயசு பெண் குழந்தை. 5 வயசு பொன் குழந்தைகிட்ட 82 வயசு பெரிய மனுஷன் இப்படி மிஸ்டேக்காக நடந்திருப்பாங்கிறத நினச்சி கூட பார்க்க முடியாது. அவருக்கு எப்படி அப்படி ஒரு அல்பத்தனமான ஒரு எண்ணம் வந்தது? வரலாமா? அவர் பேரன் பேத்தி எத்தனை பார்த்துருப்பாரு, நம்ம பேத்தியை விட சின்ன பிள்ளையாச்சே வருது, நம்ம அதுக்கு தெய்வம் மாதிரி இல்லையா? அறிவுபூர்வமாக யோசிச்சா எவ்வளவு கேள்வி இருக்கு. அவர் எப்படி அந்த குழந்தையோட மிஸ்பிஹேவ் பண்ணியிருப்பார்? ஒரு வினாடி யோசிச்சு பாருங்க. இதை எதுக்கு சொல்ல வரேன், நம்முடைய காமம், கோபம் இதெல்லாம் beyond our control, beyond our control. நம்ம இது தேவையில்லைன்னு நினைப்போம், ஆனால் அதில் இன்வால்வ் ஆகிடுவோம். இதை சாப்பிட வேண்டாம்னு நினைப்போம், சாப்பிட்ருவோம். இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு முடிவெடுத்த விஷயத்தை நம்மளை அறியாமையே கை வச்சுருவோம். இதையெல்லாம் என்ன காரணம்னு நம்ம என்னைக்காவது யோசிக்கணும். நான் ஏன் அப்படி நடந்துக்கிட்டேன், நான் ஏன் அப்படி நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிறத யோசிக்கணும். இது எல்லாரும் ஞானியாயிட முடியாது. இப்போ மகரிஷி எல்லாரையும் கடவுளாக்குறதுக்கு தான் இதை பண்ணார்னு அர்த்தம் இல்லை. குறைஞ்சபட்சம் மனிதனை மனிதனாக்குவதற்கான முயற்சியில்தான் இந்த பணியில் அவர் ஈடுபட்டார். மனிதனை மனிதனாக்குகிற பயிற்சி. ஏன்? It is very difficult. ஒரு மனிதன் மனிதனாக நீடிப்பது என்பது கடினமான காரியம். ஒரு மனிதன் வாய்ப்பு வருகிற போது விலங்காகவோ, ஒரு வாய்ப்பு வருகிற போது தெய்வமாகவோ மாறுவதற்கு தயாராக இருப்பானே ஒழிய மனிதன் மனிதனாக நீடிப்பதற்கு தயாராக இருப்பதில்லை. இப்ப மனுஷனை எப்படி மனுஷனாக்குறது? ஒரே ஒரு இடம்தான். எனக்கு கோபம் வரும்போது இப்ப எனக்கு கோபம் வருதுங்கிற ஒரு அவேர்னஸ். இந்த கோபத்தில் நான் இப்ப சில வார்த்தை சொல்றேன்ல, இவ்வளவு வார்த்தை இங்க தேவையில்லைல்ல, இந்த விழிப்பு வரணும். இந்த விழிப்பு வரலன்னா நம்ம வாழ்க்கையில நாம முன்னேற முடியாது. இப்போ இந்த விழிப்பு ஆல் ஆஃப் எ சடன் வருமா அப்படின்னா ஞானிகளுக்கு வரும். திடீர்னு ஒரு முறை துளசிதாசருக்கு ஒரு விழிப்பு வந்தது. நான் ரொம்ப காமமாக இருக்கிறேன்ல அப்படின்ற நினப்பு வந்துருச்சு. யாருக்கு? துளசிதாசருக்கு. ஏன்னா அவருடைய ஒய்ஃப் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க. இவர் அரண்மனை வேலை பார்த்தவர் வீட்டுக்கு வந்து மனைவி எங்கே அப்படின்னு பார்த்தார். இதுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லாமையே வெளியே போகலாங்கிறது இலக்கியங்களிலேயே இருக்கிறது அப்படின்னு உங்களுக்கு ஃபேவரபுளான பாயிண்ட் இருக்குது. நீ எனக்கு எப்படி சொல்லாமல் வெளியே போனேன்னா அவர் கேட்கக்கூடாது. ஹஸ்பண்டுக்கே சொல்லாமல் அந்த அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆச்சா, இவர் கேட்குறாரு, எங்கே என் ஒய்ஃபுன்னு கேட்குறாரு. உங்கள் அம்மா வீட்டு, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு. இவர் என்ன பண்ணார், உடனே அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிற வெறியில் போகிறாரு. பார்க்கணுன்னா அன்பு இல்லை, உடல் தேவை. புரியுதா? Biological need.
பயாலாஜிக்கல் நீட்னா காமம், உடம்புல இருக்கிற அரிப்பு, அந்த மனைவி வேணும் அப்படின்னு அவருக்கு தோணுது. என்ன பண்ணிட்டாரு, உடனே விறுவிறு விறுவிறு அந்த அம்மா ஊரு அவங்க வீட்டுக்கு போகிறாரு. நடுவில் ஒரு ஆறு, ஆற்றை தாண்டி போகிறாரு. அவங்க வீடு இருட்டி இருக்கு, கதவெல்லாம் சாத்தியிருக்கு, திருடங்கிட்ட யாரும் வந்துடக்கூடாதுன்னு பயப்பட்டு கதவெல்லாம் சாத்திட்டாங்க. இந்த வீட்டு கதவை தட்டினா யாருக்கும் கேட்கல சத்தம். அவர் என்ன பண்ணார், பக்கத்தில் ஒரு மரம், மரத்தில் ஆலமரம், அந்த ஆலமரத்தில் ஒரு விழுது கிடு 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 கிடுன்னு அதை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறி போய் அந்த வீட்டு மொட்டை மாடியில் குதிச்சு மனைவி பேர் சொல்லி கூப்பிடுறாரு. அந்த அம்மா ஒரு தீ பந்தத்தை பற்ற வச்சுக்கிட்டு, அந்த காலத்தில் எலக்ட்ரிக்கல் லைட் கிடையாது, ஒரு தீ பந்தத்தை பற்ற வச்சுக்கிட்டு அந்த அம்மா யார் திருடனா, திருட்டு பையன் யாராவது வந்துட்டானா அப்படின்னு தீப்பந்தத்தை பற்ற வச்சுக்கிட்டு வந்து பார்த்தா புருஷன் நிற்கிறான். பெரிய வித்தியாசம் இல்லை. திருடன் நினச்சி வந்து பார்த்தா புருஷன் நிற்கிறான். அந்த அம்மா கேட்டால், என்ன கொல்ல போகுதுன்னு இப்போ வந்தீங்க, என்ன கொல்ல போகுதுன்னு இங்கே வந்தீங்க அப்படின்னு. அவர் சொன்னார், I love you. இதை சொல்ல மாட்டான்னு தான் எல்லா பொம்பளையும் ஏங்குறாங்க. அதுவும் எப்படி நான் எவ்வளோ லவ் பண்ணுறேங்கிறதுக்கு ஒரு அடையாளம் சொன்னார் பாருங்க, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியலன்னார். ஆஹா, இந்த வார்த்தையை கேட்கறதுக்கு நீங்கள் எத்தனை கோயிலுக்கு போய் எத்தனை சாமிக்கு எவ்வளோ தேங்காய் உடைச்சிருப்பீங்க. நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியல, உன்னை தேடி வந்தேன் அப்படின்னு. அந்த அம்மா ஒரு கேள்வி கேட்டா, மனுஷனா நீ, மனுஷனா நீ, மனைவி கிட்ட அன்பு காட்டணும், நேரங்காலம் கிடையாது, மழை பெய்யுது வெளியில், ஆற்றை நீந்தி வந்திருக்கிற, ஆற்றுல எப்படி வந்த நீ அப்படின்னு கேட்டா. அங்கே ஒரு மரக்கட்டை மிதந்தது, பிடிச்சிக்கிட்டே நீந்திக்கிட்டு இந்த பக்கம் வந்தேன். அந்த தீவெட்டி எடுத்து அந்த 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 ஆற்றுக்கிட்ட நீட்டி பார்த்தா அது தீவெட்டி இல்லை, முதல்ல மாடிக்கு எப்படி வந்து சேர்ந்த நீ அப்படின்னு கேட்டா, மாடிக்கு வந்துட்டு எப்படி வந்தேன்னா, ஆலமரத்தில் உழுது தொங்குது பிடிச்சேன்னார். ஆலமரமே எங்கள் வீட்டுக்கு பக்கம் கிடையாதியா, ஆலமரத்து இருந்தால் தனியாக விழுது இருக்கும்னு தீவெட்டி எடுத்து பிடிச்சா மலைப்பாம்பு தொங்குது. அவ அடுத்த கேள்வி கேட்டா, இந்த உடம்பு மேலே உனக்கு இவ்வளோ ஆசையா, இந்த உடம்பு மேலே உனக்கு இவ்வளோ ஆசையா, நீ திருந்த மாட்டியா, உனக்கு ஒரு விழிப்பே வராதா அப்படின்னு ஒரு எரிச்சல்ல கேட்டா, இந்த அழிஞ்சு போற அழுகி போற நாத்தம் பிடிச்ச உடம்பு மேலே உனக்கு என்ன இவ்வளவு கொள்ள ஆசை பாழா போகுது அப்படின்னு அந்த தீவெட்டி இப்படி நேராக முகத்துக்கு நேராக நீட்டினா பாருங்க, அப்படியே ஒரு அவேர்னஸ் உள்ள நுழைஞ்சது. யாருக்கு? துளசிதாசருக்கு. நான் லைஃப்பை வேஸ்ட் பண்ணிட்டேன், லஸ்ட்டுனா காமம், காமம் என்னை பிசாசு மாதிரி ஆட்டி படைக்குது, நான் காமத்திலேருந்து விலகணும் அப்படின்னு துளசிதாஸ் படி இறங்கி கிடு கிடு கிடுன்னு கீழே ஓடியாந்தாரு. அவருடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டு அவர் ராமாயணம் எழுதினாருங்கிறது துளசிதாசருடைய வரலாறு. சில சமயத்தில் நம்மளை நாமளே மாற்றிக்க முடியாது, யாராவது செவுள்ள அரைஞ்சா மட்டும்தான் மாற்றுவோம்.
பட்டுன்னு அடிக்கணும். அடித்தா மட்டும்தான் மாறுவோம். இது காமம் சொல்லிட்டேன்னா வெரி நோபல் சோல்ஸ். அவங்களையே இன்னொருத்தர் திருத்த வேண்டியிருக்குது. துளசிதாசரை யார் திருத்தினா? மனைவி. இன்னொருத்தர் சொல்றேன், உங்களுக்கு தெரியும் இல்லையா, தியாக பிரம்மம்னா யாருன்னு தெரியுமா? தியாகராஜர். தியாக பிரம்மம்னா யார் தெரியுமா? வருஷா வருஷம் இந்தியாவில் திருவையாறில் அவருடைய உற்சவம் நடக்கும். ராமனுடைய பக்தியில உருகினவர் தியாகராஜர். தியாகராஜ கீர்த்தனை தான் ராம பக்தியினுடைய உச்சகட்டம். அந்த தியாகராஜர் அப்படி ராமர் மேல அன்பு, கருணை, பூஜை எல்லாம் உள்ளவர். அவர் என்ன பண்ணுவார், நாள்தோறும் காலையில் ராமனுக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை எல்லாம் பண்ணி அந்த ராமனை கும்பிடுவார். கும்பிடும்போது அவருக்குள்ள ஒரு கிரியேட்டிவிட்டி, கவிதை வரும். அந்த கவிதையை ஒரு ராகத்தில் பாடுவார். இது வரைக்கும் யாரும் பாடாத ஒரு ராகத்தில் பாடுவார். அப்படியே உருகி அந்த ராமனை பாடிட்டு அந்த கீர்த்தனை அப்படியே மனப்பாடம் ஆயிரும் அவருக்கு. என்ன பண்ணுவார், தான் ராமர் மேலே பாடின பாட்டு உலகம் முழுக்க போகணுமேங்கிற கருணையினால 5 மணி சாயங்காலம் 5, 5:30 ஆயிடுச்சுன்னா அவருடைய சிஷ்யர்கள்லாம் வருவாங்க. அவருடைய சீடர்கள், கர்நாடக சங்கீதம் கற்றுக்கிற சீடர்கள் உக்காத்தி வச்சுருவார். இன்னைக்கு காலையில் நான் பூஜையில் ஒரு கீர்த்தனை பாடினேன். அந்த கீர்த்தனையை பாடின உடனே என் மனசு உருகி போச்சு, உங்களுக்கு சொல்லித்தரேன் கேட்குறீங்களா அப்படிம்பார். அதுக்கு தாங்க வந்திருக்கிறோம், நோட் புக்கோடு வந்திருக்கிறோம், எழுதிக்கிறோம், மனப்பாடம் பண்ணுறோம், நாங்கள் பாட ஆரம்பிக்கிறோம். இப்படி தான் தியாகராஜ கீர்த்தனை பரவுச்சு. தியாகராஜ உற்சவம் இன்றைக்கி அமெரிக்காவில் கிளீவ்லேண்டில் கூட பிரம்மாண்டமாக நடக்குது, திருவையாறில் நடக்குது. தியாகராஜர் பெரிய ராம பக்தர், மிகப்பெரிய ஞான அனுபவம் உடையவர். கரெக்டு. ஒரு நாள் அவர் அதே மாதிரி காலையில் எல்லாம் எழுதிட்டு சாயங்காலம் 5:30 மணிக்கு சிஷ்யர்கள்லாம் வரட்டும், நான் வந்த உடனே நான் என்னுடைய கீர்த்தனையை சொல்லித்தரேன்னு பார்த்தா ஒரு பய வரல, ஒரு பய வரல. தியாகராஜர் அப்செட் ஆயிட்டார். என்ன இது, நான் பாட்டு சொல்லி கொடுத்தா எல்லாம் வருவானே, வரலையே, ஏன் வரல, ஏன் வரல அப்படின்னு. ஒரு பய சிக்குனான், ஒரே ஒரு பய சிக்குனான். அவங்ககிட்ட கோபமாக கேட்டார், ஏன் வரல அப்படின்னு. அவன் சொன்னான், நம்ம ஊரில் ஒரு பொண்ணு சதுர் கச்சேரி டான்ஸ் ஆட வந்திருக்குது, தினம் உங்கள் பாட்டு கேட்டுட்டோம், ஒரு நாள் ஒரு டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கட்டும், அந்த சதிர் கச்சேரி பார்க்கலாம்னு நம்ம எல்லாருமா டீமாக போனோம். நான் கூட எல்லாரும் வந்துட்டாங்களான்னு இங்கே யாராவது இருக்கிறாங்களான்னு பார்க்க வந்தவன் உங்ககிட்ட மாட்டிக்கிச்சு, இல்லாட்டி நான் கூட அங்கே தான் இருந்திருப்பேன் அப்படின்னு நான் பாருங்க. இவருக்கும் கோபம் வந்துருச்சு.
ஏன்னா ராமனுடைய நாமத்தை சொல்லி நான் கீர்த்தனை பாடுறேன், எவ்வளோ ஒரு பொம்பளை சதிர்க்கச்சேரி ஆடுறா அப்படின்னு சொன்னால் அவ பாட்டை கேட்கறதுக்கு எல்லாரும் போயிட்டீங்க, ஏன் பாட்டை யாரும் கற்றுக்க மாட்டேன்ட்டு இன்னைக்கு இந்த வகுப்புக்கு டேக்கா கொடுத்துட்டு நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் போயிட்டீங்களா? நாளைக்கு காலையிலேருந்து எவனாவது ஒரு பையன் என் வீட்டுக்கு வந்தீங்க, நான் இந்த பாட்டெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். அதாவது உங்களுக்கு வேலை இல்லைன்னா இங்கே வந்து கற்றுக்குவீங்க, வேலை இருந்ததுன்னா வேலை என்ன கீழ்த்தரமான வேலை, நீங்கள் போயிடுவீங்களா? ஆச்சு பூச்சுன்னு கத்துறாரு. இது பல இடத்துல நடக்கும். இப்போ நாங்களே சில ஊருக்கு இங்கே அங்கே வந்து வகுப்பு எடுக்கணும் அப்படிம்பாங்க. உங்களுக்கு தாம்மா போன உடனே எங்க நேற்றுக்கு 20 பேர் வந்தாங்க, இன்றைக்கி 10 பேர் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு வேலையாக போயிருக்காங்க. அப்போ இங்கே வந்தவங்களாம் வேலை இல்லாதவங்கள நீங்கள் நடத்துங்க சார். அப்போ என்ன அர்த்தம்? வேலையே இல்லாதவங்களாம் வச்சு நீங்கள் ஏதாவது பண்ணுங்க சார் அப்படின்னு நமக்கு புத்தி சொல்கிறாங்களே, ஒரு எரிச்சல் வரும். ஏங்க வேலையெல்லாம் இருக்கிறவங்க வெளியே போயிட்டாங்க அப்படின்னா நான் என்ன வேலை கிட்ட இல்லாத ஆளா? அந்த மாதிரி தியாகராஜ பிரம்மத்துக்கு கோபம் வந்துருச்சு. நான் ராமனுடைய பக்தியை உலகத்துக்கு பரப்புறேன், என் பாட்டை கேட்காம இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டானுங்க, ஒரு பொம்பளை சதிர்க்கச்சேரி ஆட வந்தான்னு சொல்லிட்டு, சதிர்க்கச்சேரினா உங்களுக்கு இன்னும் புரியலன்னு நினைக்கிறேன். சதிர்க்கச்சேரினா ஆபாசமாக கொஞ்சம் ஆடுறது. சதிர்க்கச்சேரி பார்க்கணுங்கிறதுக்காக அந்த பசங்க போயிட்டானுங்க எல்லாரும். சி, என்ன பிரயோஜனம் இவங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுத்துன்னு புசு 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 புசுன்னு கோவப்படுறாரு. உங்களுக்கு தெரியும் கோவம் வந்தால் என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, கோவம் வந்தா ஒய்ஃபு சாப்பிட கூப்பிட்டோன்னு சொல்லுவோம். முதல்ல இழிச்ச வாய் அவ தானே, கோவத்தை அவட்ட காட்டுவோம். ஒன்றும் வேண்டியதில்லை. என்ன அவளா சதிர்க்கச்சேரி போனா அவ மேலேயா கோவத்தை காட்டுறது? அவ போகணும்னு நினைச்சாலும் இந்த பாவிக்காக உட்கார்ந்துருப்ப, இவருக்கு சாப்பாடு போடணுமே அப்படின்னு உட்கார்ந்துருப்ப. அவ்வளோ நல்ல முறையில் தான் அந்த அம்மா சொல்கிறா, சாப்பிட வாங்கோ அப்படின்னா. வரல, எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னா. எதுக்கு வேண்டாம், இப்போ உங்களுக்கு என்ன கோபம் பாழா போகுது அப்படின்னா. எனக்கு சாப்பாடு வேண்டியதில்லை, எப்படி அவங்கெல்லாம் கச்சேரிக்கு போகலாம்? ஏங்க அதுக்கும் இந்த அம்மா என்னங்க பண்ணுவாங்க? இந்த அம்மா அவங்களே ரொம்ப எளிமையானவங்க. ஒரு சாதம் வடிப்பாங்க, ஒரு ரசம் வைப்பாங்க, ஒன்றுமே இருக்காது அங்கெல்லாம். இந்த ஊரில் இடியாப்பத்தை விட்டால் வேறு எதுவுமே இருக்காது. அங்கெல்லாம் மோர் சாதத்தை விட்டால் எதுவுமே இருக்காது. அது மாதிரி அங்கங்கே இடிக்க வேண்டிய இடத்துல இடிக்க வேண்டியதை இடிச்சிடணும். அதான் இடியாப்பம்னு பேர். இடிக்க வேண்டியதை இடிக்க வேண்டிய இடத்துல இடித்தாதான் அதுக்கு இடியாப்பம் அப்படின்னே பேர். நான் எங்கே வந்தாலும் அவங்களுக்கு நல்லது சொல்லிட்டு போவேன். உங்கள் ஊர் இடியாப்பத்தில் மைதா மாவு ஜாஸ்தியாக சேர்க்குறாங்க. உங்கள் ஊர் இடியாப்பத்தில் அரிசி மாவு மட்டும் இல்லை, மைதா மாவும் அதிகமாக சேர்க்குறாங்க. மைதா மாவு சேர்த்தா உடம்புக்கு நல்லதே கிடையாது. ரொட்டி மைதா மாவு எதில் சேர்த்தாலும் அதை தொடாமல் இருங்க, ஒரு 5 வருஷம் கூட உயிரோடு இருப்பீங்க. அப்புறம் உங்கள் இஷ்டம். இடையிடையே விளம்பர செய்திகளுக்கு பிறகு நம்முடைய உரை தொடரும்.
மைதா மாவை கையாலேயே தொடக்கூடாது. உங்களுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணிட்டேன்னா அவர் வியாபாரத்துக்கு கெடுதலான வேலையெல்லாம் பண்ணிட்டு போகணும்லன்னா நமக்கு என்னென்ன வேலை உண்டோ எல்லாத்தையும் நான் கரெக்டாக செய்வேன்னு. மைதா மாவை விட மோசமான விஷம் இந்த உலகத்தில் கிடையாது. பிரெட்டில், அதில், இடிய தோசையில் மைதா மாவை கலக்கிறாங்க, கலக்கக்கூடாது. வடையில் கலக்கிறாங்க, கலக்கக்கூடாது. ரைட், அதை விட்டுருங்க. அப்புறம் உங்கள் சௌரியம், நீங்கள் உயிரோடு இருக்கிறதும் உங்கள் உயிர் கம்மியாக இருக்கிறதும் உங்கள் சௌரியம், எனக்கு என்ன வந்தது? ரைட், விட்டுட்டேன். இப்போ நான் மறுபடியும் விஷயத்துக்கு வர்றேன். தியாகராஜ பிரம்ம வீட்டில் ராத்திரி சாப்பிட கூப்பிடுறா, வரமாட்டேன்ட்டு. என்னமோ உங்கள் இஷ்டம் போங்கன்னா. ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? நம்ம இந்திய மரபியலிலும் ஆசிய மரபியலிலும் பெண்களுக்கு ஒரு பெரிய துக்கம் உண்டு. என்ன துக்கம் தெரியுங்களா? புருஷன் சாப்பிடாட்டி நீங்கள் சாப்பிடுவீங்களா? புருஷன் சாப்பிடாட்டி உங்களுக்கு சாப்பிட மனசு எப்படி வரும்? தவிப்பீங்க கடந்து. இந்த ஆளை விட்டுட்டு திங்கிறதா, இந்த ஆள் திங்கலை நம்ம தின்னுடுறதா, நமக்கு பசிக்குது, ஆனாலும் ஒரு மரபுன்னு ஒன்று இடிக்குது. ஆஃபீஸ் போகிறவங்க சாப்பிடலாம். நார்மலாக ஒரு இந்தியன் விமன் ஹெட் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்க கணவனோ குழந்தையோ சாப்பிடல அப்படின்னா சாப்பிட மனசு வராது. அவர் வீட்டுக்காரர் சாப்பிடல, என்னமோ கோபத்தில் இருக்கிறார் அப்படின்னா அழுகழுகையாக வரும். அவங்களுக்கு பசிக்கும், ஆனாலும் வெளிப்படுத்த முடியாது. ஸோ தியாகராஜ பிரம்மத்தோட மனைவி என்ன பண்ணாங்க, அவங்களும் சாப்பிடாம படுத்துட்டாங்க ராத்திரி. காலையில் எந்திரிச்சார். எந்திரிச்ச உடனே இவர் ராமர் பொம்மையெல்லாம் விளக்கி கிளக்கி அந்த அம்மா தான் கொடுக்கணும் அவர் பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே. ஆம்பளைங்க சட்டவட்டமாக உட்காந்து பூஜை தான் பண்ணுவாங்க, எடுபுடி வேலையெல்லாம் பொம்பளைங்க தான் பண்ணணும். எங்கால் சபரிமலைக்கு போகிறேன்னு ஒரு ட்ராமா விடுவான் பாருங்க. காலையில் எந்திரிச்சு சபரிமலைக்கு போகிறேன் அப்படி எழுந்துச்சு குளிச்சு சும்மா உட்காந்துக்குவான். அந்த வீடு கழுவி பெருகி தொடச்சி விளக்கேற்றி வச்சு இவனுக்கு வேண்டிய பலகாரம் பண்ணி வச்சு எல்லா வேலையும் அந்த அம்மா பாப்பா. இவன் மட்டும் கருப்பு துணி போட்டு சாமியார் மாதிரி வெளியே போயிட்டு சுவாமி சரணம் சுவாமி சரணம் எல்லா மரியாதையும் வாங்கிட்டு வருவான். உண்மையில கோயில் கட்டி கும்பிடுறதா இருந்தால் அவன் பொண்டாட்டிக்கு தான் கோயில் கட்டி கும்பிடணுமே ஒழிய இந்த பயலுக்கு கோயில் கட்டி கும்பிட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இவன் சௌக்கியமாக டிஃபன் தின்னுபிட்டு சபரிமலை வரைக்கும் போயிட்டு வருவான். இவன் காலையில் 6 மணிக்கு எல்லாம் பண்ணணுமேனு 4 மணிக்கு எந்திரிச்சு வீட்டை தொடச்சி பெருக்கி அத்தனை வேலையும் அவன் தான் செய்வான். அதான் பெண்களுடைய இயல்பு. இந்த தியாகராஜர் பூஜை பண்ணுறாரு. பூஜை பண்ணுறதுக்கு காலையில் அந்த அம்மா விளக்கெல்லாம் விளக்கி சிலையெல்லாம் விளக்கி ஆஸ் யூஷுவல் கொடுத்துட்டாங்க. ஏங்க இவர் மெத்தட் என்ன, டெய்லி ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணுவார்ல புதுசாக, அன்னைக்கு பாட்டு வரல. ஏன் வரல சொல்லுங்க? ஏன் வரல? அதே தான், கோபம்தான். கோபம் இருந்தால் எங்கேயாவது ஒரு கலை வருமா, பிறக்குமா? ஒரு சங்கீதம் வருமா? பக்தி வருமா? கடவுளை கும்பிட முடியுமா? பாட்டு வருமா? கோபம் வந்துட்டதுனால என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு கீர்த்தனை வரல.
பாடலை. அந்த அம்மா கேட்டால், தினம் பூஜை முடிஞ்ச உடனே ஒரு பாட்டு பாடுவீங்களே, ஏன் இன்னைக்கு பாடல? எனக்கு கோபமாக இருக்கும். எப்படி அந்த பயலுக்கு கத்து செதிர் கச்சேரிக்கு போகலாம், எங்க என்னோட சங்கீதத்துக்கு வரல, அந்த பயலுக்கு போயிடும். அந்த அம்மா சொன்னா, நீங்கள் இவ்வளவு ராமநாமம் சொல்கிறீங்க, இவ்வளவு பூஜை பண்ணுறீங்க, இவ்வளவு சாமி கும்பிடுறீங்க, ஆனால் இவ்வளவு கும்பிடுற உங்களால் ஒரு தப்பை மன்னிக்கவே முடியலையே. எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுமா? ஒரு தப்பை கூட மன்னிக்க முடியலன்னா நீங்கள் ராமநாமம் சொல்லி என்ன பிரயோஜனம்? ஏன் இந்த உலகத்தில் எத்தனை பேருடைய தவறை ராமர் மன்னிச்சார் தெரியுமா? அத்தனை அப்பா பண்ண தப்பு, சித்தி பண்ண தப்பு, யார் யாரோ பண்ண தப்பு, தப்பை மன்னிச்சு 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 எல்லா தவறுகளையும் மன்னிக்கிற பண்பாளர் ராமர். நீங்கள் ராம ராம ராமன்னு பாடிக்கிட்டே இருக்கிறீங்க, ஆனால் ஒருத்தர் தப்பை உங்களால் மன்னிக்க முடியலையே அப்படின்னா பேசாது, நான் ரொம்ப கோபமாக இருக்கேன், நான் ரொம்ப கோபமாக இருக்கேன் அப்படின்னு. அந்த அம்மா தெலுங்கு, அவங்க தெலுங்குல பேசுவாங்க கணவன் மனைவி. அதனால் அந்த அம்மா அப்படி புருஷனை பார்த்தாங்க, உன்னை திருத்த முடியாது, இவர் ஊருக்கே உபதேசம் பண்ணுற ஞானி ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாங்க, நீ சௌக்கியமாக இருக்க முடியாது. ஏன் இருக்க முடியாது? சாந்தமும் லேது சௌக்கியமும் லேதுன்னாங்க. உனக்கு சாந்தமும் இல்லை சௌக்கியமும் இல்லை, உன்னை என்னால் திருத்த முடியாது. அது எப்படி சாமி கும்பிடுறேன்னு பேர்? சாந்தம் இல்லாமல் சாமி கும்பிட முடியுமா? சாந்தமும் லேது சௌக்கியமும் லேது அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஒன்று சொல்லட்டுமா? பாறாங்கல் போல் இறுகி கிடக்கிற மண்ணாங்கட்டி, ஒரு மண்ணாங்கட்டி இறுகி இருக்கு பாறாங்கல் மாதிரி, அது எப்போ நெகிழும்? ஒரு சொட்டு மழை மேலேந்து அந்த கல்லில் பட்டாலும் ஈரம் ஈரம் வந்த உடனே அந்த பாறாங்கல் மாதிரி இருக்கிற மண்கட்டி நெகிழ்ந்து போயிடும். ஒரு சொட்டு மழையில் ஒரு பாறாங்கல் போல் இருக்கிற மண்கட்டி இலகும் என்றால், இத்தனை காலம் ராமநாமம் சொன்ன உன்னுடைய பாறாங்கல் மனம் இன்னும் இழகவில்லை என்றால் ஒரு சொட்டு அந்த ராமநாமம் கூட உனக்குள் போகவில்லை. நான் புருஷனை பார்த்து, ஒரு சொட்டு தண்ணி போனா அந்த பாறாங்கல் இலகி இருக்கணும். ராமநாமம் இவ்வளவு சொல்லியும் உன் மனசு இழகலை, நீ என்ன பெரிய பக்தன்? அந்த அம்மா ஒரு கேள்வி கேட்டா, சாந்தம் லேது சௌக்கியமும் லேது, பேசாமல் போயிட்டா. அந்த அம்மா உள்ள இப்படி திகைச்சு போய் தியாகராஜர் பார்த்தார். பார்த்துட்டு உடனே ஒரு கீர்த்தனை ஆரம்பித்தார். இன்றைக்கும் உலக புகழ்பெற்ற யூடியூப்பில் போய் எம்.எஸ். சுப்புலட்சுமி மதுரை சோமு சாந்தமும் லேது சௌக்கியமும் லேதுன்னு ஒரு பாட்டு இருக்குது, வீட்டுக்கு போய் போட்டு பாருங்க. அப்படியே அழுது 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 தியாகராஜர் பாடுவார். சாந்தம் எவனுக்கு இல்லையோ சௌக்கியம் அவனுக்கு இல்லை. நான் சாந்தமாக இல்லை, ஏன்? பிறர் கோபத்தை பிறர் தவறுகளை மன்னிக்கிற இயல்பு எனக்கு இல்லை, அதனால் நான் சாந்தம் இல்லை, சாந்தம் இல்லாததால் சௌக்கியம் இல்லை.